வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அதனால் 3 வருஷம் வந்து பாப்பாவுக்கு வந்து 4 வருஷம் 3 வருஷமாவா?
3 வருஷம்.
ஆமாம், 3 வருஷமாக பாப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டோம். இப்போ முத முதையாக ராதை வேஷம் போடுறோம். என் பொண்ணு மேக்கப்லாம் போட்டுட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் மாட்டிகிட்ருக்கோம். என் பொண்ணு அழகாக இருக்காளான்னு பார்த்து சொல்லுங்கள். நான் பாப்பா இங்கே திரும்புங்க. ஏய் என் செல்லக்குட்டி, இவ்வளோ நாள் கிருஷ்ணராக இருந்தால் இந்த வாட்டி வந்து ராதையாக மாறிட்டா. அழகாக இருக்குல்ல பாப்பா? இதெல்லாம் ஒரு செட்டாகவே விற்றுச்சு. அந்த செட்டை தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம். மஞ்சள் கலர் ரெண்டு தானே மஞ்சள் கலர் கிடக்குன்னு.
இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என் பொண்ணுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்னப்பா வாங்கியிருக்கோம் நாங்கள் அவளுக்கு பிடிச்சது.
சர்ப்ரைஸ்ன்னு ஆமாம், கிருஷ்ண ஜெயந்தி அவளுக்கு பிடிச்சது ஒன்று வாங்கியிருக்கோம்.
என்னது பாப்பா வாங்கிட்டு வந்தோம்ல, என்னது?
வாங்கிட்டு வந்தது என்னது?
அங்கே பாரு, இது அது இல்லை, இன்னொன்று சொல்லுது.
என்னது?
ஆ சொல்லு.
அது கூட உனக்கு ஞாபகம் இல்லை. அவள் எவ்வளோ நேரம் யோசிக்கணும்.
சைக்கிள்னா இந்த கேரம் போர்டு ஒன்று,
ஆமாம், கேரம் போர்டு ஒன்று என்கிட்ட இருந்தாச்சு. பாபிக்கால் போட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு.
இந்த கலர்ஸ்லாம் காட்டுவோம். இன்னும் ஃபுல்லாக ரெடியானதும் காட்டுவோம்னா.
காட்டுவோம். ஓகே. அதான் இவளுக்கு வந்து சைக்கிள் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதுதான் அந்த குட்டி சைக்கிள் என்ன.
அவளுக்கு எப்போ 2 வயசில் வாங்கினது சைக்கிள். ம், இந்த குட்டியோன்னு ஓட்டிகிட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் இப்போ பாப்பா ஒரே ஜாலியாக இருக்கீங்க. என்ன பாப்பா?
தூங்கி வச்சதுனால அவங்க டயர்டாக இருக்காங்க. என்ன பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, ஆள் ஒரே பிரைட்டாக தான் சுற்றும்.
ம், சுறுசுறுப்பாயிடுவாங்க.
ஆமாம்,
நெத்தியில் எப்போ போட்டு வச்ச?
மேலே இந்த ஒரு அழி இழுவி வச்சிருக்கா பாரு.
ஏன் கையை வச்சு தடவியா?
எல்லாத்தையும். ஆமாம்,
என்னடா பின்னாடி பழைய ஒரு பீரல் இருக்குன்னு நினைக்கிங்களா? அது பழைய பீரல் தான். அதை வந்து எனக்கு பெயிண்ட் அடிக்க மனசு கிடையாது.
பழசாவே இருக்கணும்னு ஆசையா?
பழசாகவே இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஒரு பழசை வந்து வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் அது வந்து நான் எதுவுமே பண்ணலை. அப்படியே அவங்க அருணா அம்மாவை வீட்டில் உள்ளது. எப்போ உள்ளது இந்த பீரல்?
இது சும்மா அது எங்கள் நாங்களாம் சின்ன பிள்ளைங்க, எங்கள் அண்ணன் குட்டி பிள்ளையா இருக்கும்போது வாங்கினது.
உங்கள் அண்ணன் குட்டி பிள்ளையா இருக்கும்போது வாங்கினதுன்னு.
அவங்க வேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம தூக்கி வாங்கி வச்சாச்சு.
ஆமாம், அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
நாங்கள் பெயிண்ட் அடிக்கலாம் கொடுத்தோம். பெயிண்ட் அடிக்கலாம் ஒரு இதை வேலை பார்க்குறதுக்கே கீழே காலெலாம் போட்டு
இது எப்படி ஒரு 30 வருஷம் இருக்கும், 35 வருஷம் இருக்கும், 30 வருஷம் இருக்கும்.
30 வருஷம் கீழே கால்லாம் போட்டு பெயிண்ட்லாம் அடித்து புத்து பீரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி தர்றோம், இப்போ உள்ள மாடல் மாதிரி மாற்றி தர்றோன்னு சொன்னாங்க. இல்லை, எனக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், எனக்கு இப்படி பழசாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன்.
ஆமாம், பழமை மாறாமலே இருக்கட்டும்னு
ஆமாம், பழமே மாறாமல் இருக்கணும் எனக்கு.
அவங்களுக்கு பிடிச்சதுனால வாங்கிட்டு வந்துருக்கு. இல்லைன்னா அந்த பீரோ வேற யார்ட்டையாவது கொடுத்துருப்போம்.
கொடுத்துரு.
என்ன
ம்
கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் ரெடி ஆயிட்டு, கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு சாமி.
ம்
இவங்க ரெடி ஆயிடுவார். தும்மல் தும்மல்
அம்மாடி.
தும்மல்.
ம். ஆனால் பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் மேக்கப் போடுறது பிடிக்கும்னா
அம்மா என்ன பாப்பா, அது என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
இருங்க,
அழகாக இருக்கு பாப்பா.
என் பிள்ளை வந்து அப்படியே ரெடி ஆகிட்டுங்க. பாப்பா இங்கே பாருங்க. ஏ என் பிள்ளை ஃபஸ்ட் டைம் ராத வேஷம்.
கை காட்டு. கையில மருதாணி இருக்குது.
கருதானின்னா
பிடிச்சி.
மருதாணிலாம் போட்டு சூப்பர் பாப்பா, அழகாக இருக்க. வெளியே வச்சு ஃபோட்டோ எடுப்போன்னா போமா வெளியே வாங்க. என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் இப்படி மேலே ஏறி நின்று ஒரு பார்வை பார்த்தா தான் அவன் மனசுக்கு திருப்தி.
சும்மா கை சாதாரண பிளவுஸ். ம், பிடிச்சி பாரு.
நல்லா இருக்காமா? எப்படி இருக்கு பாப்பா?
கை பிடிச்சி.
தாடி அம்மா கறி சொல்லி கொடுக்குற பாருங்களேன். சரி சரி வாங்க.
ம், வாங்க.
இல்லையா அருணா வந்து அழகாக கோலம் போட்டு வச்சுருக்கா, சூப்பராக. இன்னும் அதுலேருந்து இன்னும் நாங்கள் டைல்ஸ் ஒட்டலை, நாளையிலேருந்து தான் அந்த டைல்ஸ் வேலை ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் நடந்து போயிருக்கார். என்ன பாப்பா, கிருஷ்ணர் தான் நடந்து போயிருக்கார். என்ன பண்ண போகிற பாப்பா?
இங்கேருந்து வா.
பூ வைக்க போறியா?
பால்
நான் நடந்து போயிருக்கார் கிருஷ்ணர். அருணா கையை வச்சு வச்சிருந்தா. பூ கேட்குமா?
இப்படி பார்த்து இப்படி. ம், வெள்ளை கலர் டைல்ஸ்.
ஒயிட் கலர்னால சுத்தமாக தெரிய மாட்டேங்குதுப்பா.
அடியில கூடி பார்த்தா தெரியுதா அப்படி?
தெரியுது தெரியுது. பக்கத்தில் வச்சு பார்த்தா கால் தடம் மாதிரி தெரியுது.
ம், வந்தாச்சு எங்க வீட்டு கிருஷ்ணர் பாருங்க.
கிருஷ்ணர் வந்தாச்சு. இன்றைக்கி யார் யார் வீட்டிலலாம் எப்படிலாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். வச்சுட்டாலே ஏன் அப்பா அக்காவும் கரெக்டாக தான் பூ கொடுத்துட்ருக்கோம் போல.
ம், சாமிக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சதை வச்சிருக்கு சாமிக்கு.
ஆமாம், அதை காமிக்க.
ம், அவ்வளோதான் இருக்கு. புரியல.
இன்னும் எங்கள் வீட்டில் வந்து சாமிக்குள்ளே கபோர்டு ஒர்க்கு இன்னும் நடக்கலை. இனிமேல் தான் வேலைகளை ஆரம்பிப்போம் கொஞ்ச நாள் கழித்து. சாமி வந்து இப்போ கீழே தரையில் தான் வச்சுருக்கோம். பிள்ளையார், முருகர், கிருஷ்ணர். இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் எப்போ கோட்ரஸ் வீட்டு போனப்போ வாங்கினது.
ஃபஸ்ட் டைம் கிருஷ்ண ஜெயந்தி
முத தடவை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் போது நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணருக்கு வந்து செவ்வாழைப்பழம், சீத்தாப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு, மாதுளை, அதுக்கப்புறம் இங்கே வந்து பேரிச்சம்பழம், முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, தட்டை, அதுக்கப்புறம் உரப்பு சீடை, ரொதல் இது, அதுக்கு இது என்னது, தயிர், வெண்ணெய், நெய்.
இன்னைக்கு டைம் இல்லை, ஸ்வீட் பண்ணணும்னு இருந்தேன். சொல்லிடு. தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வைப்பாங்க கிருஷ்ணருக்கு.
ஓ, இதெல்லாம் வைப்பாங்களா? கிருஷ்ணருக்காக வச்சுருக்காங்க அருணா.
ம், அப்புறம் எங்களை ராதையை வச்சுருக்கோம் கிருஷ்ணர்.
ம், ரெடியா? ஆ, ராதே ராதையும் ரெடியாகி நிற்காங்க.
ஆமாம். அடுத்து இதை கொடுத்தீங்கன்னா
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பாப்பாவுக்கு வாங்கின சைக்கிள், புது சைக்கிள். புதுசு அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன் இந்த சைக்கிள். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். என்ன பாப்பா?
மிதிச்சிடாத பாப்பா, கீழே பாரு.
இன்னைக்கு சாமியை வச்சு வாட்டர் பாட்டில் வந்து இது வந்து பொம்மையாக இருந்துச்சு. இவளுக்கு இந்த சைக்கிள் வந்து இந்த பொம்மையை பார்த்தோன்னு தான் பிடிச்சிருந்துருக்கு. என்ன பாப்பா?
எனக்கு இது ஆனா ஏத்தி விட்டுருக்காங்க, இறக்கி விட்டுருந்தாங்களே.
இறக்கி விட்டுருந்தான். அதுக்கப்புறம்
அப்போ நல்லா வந்தது. இப்போ இது அது மேலே இருந்தாலே உட்கார முடியல.
இப்போவும் நல்லா தான் இருக்கும்.
இறக்கிட்டப்போ உட்கார முடியுது, இறங்க முடியுது. இப்போ யார அப்போ ஏத்தி விட்டுருக்காங்களே, இறங்க முடியல, உட்கார முடியல.
ம், சரி சரி.
ஏத்தி தான் விடணும்.
ம், பாப்பாவுக்கு பிடிச்ச பிங்க் கலர்லேயே எடுத்தாச்சு.
Pink, black, white.
ம், மூணு கலர்னா. அம்மா சாமி கும்பிட்டுருக்கா, நீ அங்கே நிற்க.
எப்பவுமே விழுந்து கும்பிட்டுருவாங்க.
ம், எப்போ சாமி கும்பிட்டாலும் கீழே விழுந்து சாமி கும்பிடுவா என் பொண்ணு. எப்பயுமே கையில் திருநீறு வாங்கிடுவாங்க வாயில் போடுறதுக்கு. இது ஸ்வீட்டா?
கல்கண்டு.
மாதிரி இருக்கு.
ராதை லெசன் பிடிச்சிருந்ததுதான் சொல்லுங்க. அதோட சைக்கிளும் பிடிச்சிருந்ததா சொல்லுங்க.
ஓகே, சாப்பிடலாமா?
ம்.
ஓகே, வேறு என்ன சாப்பாடு? நைட்டு ஒன்றுமே இல்லையே.
நைட்டுக்கு வச்சுட்டுல சீடை முறுக்கு சாப்பிட வேண்டியதான் என்ன பாப்பா?
மொத மொத என் பொண்ணுக்கு வந்து குட்டி சைக்கிள் வாங்கணும்.
ம்.
இந்த இருக்கா அவள் சைக்கிள்.
இது ஆமாம், ரெண்டு கரெக்டாக எத்தனை? 1.5 வயசா?
1.5 வயசில் வாங்கணுமா?
1.5 வயசா 2? ஆமாம், 1.5 வயசுல வாங்கணும்.
1.5 வயசில் வாங்கினது. அதுக்கப்புறம் இப்போ வந்து மொத மொத கிருஷ்ண ஜெயந்தி 5 வயசு ஆக போகுது.
5 வயசு.
அடுத்த மாதம் பாப்பாவோட பிறந்தநாள்.
ஆமாம்,
5 வயசில் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாச்சு. முதல்லாம் எங்களுக்கெல்லாம் சைக்கிள் வாங்கணும் நைட்லாம் தூங்கவே மாட்டோம்.
பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுக்கணும் தான் இருந்துச்சு. காசு இருக்கும்போது வாங்கிடுவோம். அப்போ காசு இருக்கும்போது அதான் வாங்கியாச்சு.
காசு இல்லைண்டா அப்போ கஷ்டம். நாங்களாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் ஒரு சைக்கிள்லாம் வாங்கினோம்டா ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த டைம் நம்மளால் சைக்கிள் கூட வாங்க முடியாது. ஸ்கூல் சைக்கிள் தான் மொத மொத நான் வாங்கின சைக்கிள். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஒரு சைக்கிள் வச்சுருக்கோம்.
இப்போ உங்கள் பிள்ளைக்கு ஆசையாக வாங்கி கொடுத்துருக்கு.
அதை வந்து டக்கடிச்சு டக்கடிச்சு ஓட்டுவோம். இப்போ என் பொண்ணுக்கு மொத மொத ஆசையாக வாங்கி கொடுத்துருக்கோம். பாப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
எல்லோரும் பாய் சொல்லுங்க. பாய். மறக்காமல் ஒரு கமெண்ட்ஸை போட்டு விட்ருங்க.
வச்சுட்டு போ, கிளம்பிட்டாங்க.
போங்க. ம்.
ம். போங்க.